வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், நான் இன்று உங்களுக்கு பேச போகிற விடயம் இந்த ஒவ்வொரு நாட்டை பற்றியும் நாங்கள் அறிந்திருப்பது உண்மை. அதில் இந்த Japan நாட்டை பற்றி சொல்ல போகிறேன். கடந்த ஒரு வாரமாக இந்த Japan நாட்டில் இருக்கின்ற இந்த நிலைமையை நான் பார்க்க இந்த Japan நாட்டை பற்றி பேச வேணும் என்ற ஒரு ஆர்வம் எனக்குள் எழுந்தது. உண்மையிலேயே மிகவும் சுறுசுறுப்பான மக்களாக இந்த மக்கள் இருப்பதை பார்க்கின்றோம். ஆம், அவர்கள் உயரத்தில் குறைந்தவர்களாகவும் இருக்கிறார்கள், மிக அதிகமான உயரத்தில் உள்ளவர்களையும் பார்க்கின்றோம். இந்த நாட்டை பார்த்தோமென்றால் இந்த நாடு வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழலுக்குள் அமைந்திருக்கிற நாடு போல் தெரிகிறது. காரணம், இங்கு முயற்சிகள் அதிகமாக்கப்படுவதனால் தான் அவர்கள் பரபரப்பான மக்களாக இருக்கின்றார்கள். அதாவது அவர்களுடைய முகத்தை பார்த்தால் எல்லோரையும் இளமை தோய்ந்த முகமாகத்தான் இருக்கிறது. காரணம் உங்களுக்கு தெரியும், Japan மக்கள் தான் நீண்ட காலம் உயிர் வாழக்கூடிய மக்களாக இருக்கிற இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நூற்றி பதிமூன்று நூற்றி இருபது வயதுகளிலும் இறந்தவர்களை பார்க்கின்றோம். ஆம், இங்குள்ள காலநிலை மிக ரம்மியமாக இருக்கின்றது. வெப்பமான கால காலநிலை சூழல் இப்போ இருந்தாலும், அதாவது வெப்பம் எவ்வளவுக்கு இருக்குதோ அவ்வளவுக்கு காற்றும் இருக்கிறதால தட்ப வெப்பம் சமனாக இருப்பதாக தோன்றுகிறது. சில நேரம் சூடாக வெப்பம் இருப்பதும் உண்மைதான். இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு கிராட்டுகளும் இங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அளவு தான் நான் இப்பொழுது வந்த காலந்துலக்கம் பார்க்கின்றேன். இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தெட்டு பாக சீயாக சீயாக இருக்கின்றது. ஆம், அதாவது இங்கு முதியோர்களுக்கு முதலிடம் கொடுப்பார்கள். எல்லோரும் நமஸ்தே வணக்கம் என்ற மாதிரி தான் அவர்கள் எப்போதும் கும்பிட்டு வார்த்தைகள் பேசாமல் கும்பிட்டு எல்லோருக்கும் மரியாதை செய்வார்கள். ரோட்டில் போகும்போதும் சீப்ரா கிராசிங்கில் சரி, ஏனைய இடங்களில் சரி, முதியோர்கள் அல்லது அவசரமாக கிராஸ் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் அந்த இடங்களில் தரித்து நிற்பதை பார்க்கின்றோம். ஆகவே வாகன ஒழுங்குமுறை எல்லாம் மிகச் சிறப்பாகவே இருக்கின்றன. நான் முந்தி நீ முந்தி என்று போக வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி இந்த மூவிங் ஸ்டெப், அதாவது ரயில்வே ஸ்டேஷனை எடுத்தோம்டா அல்லது ஒரு ஏர்போர்ட் எடுத்தோம்டா, மூவிங் ஸ்டெப்பில் போகிறது இடப்பக்கம் சாதாரணமாக போகிறாக்கள் போய்கொண்டிருக்கலாம். வலப்பக்கத்துக்கு அவசரமாக போக வேண்டிய ஆட்கள் வலப்பக்கத்துக்கு போகலாம். அதை பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்கு எல்லா இடங்களும் நெருக்கமாக வந்து அந்த மூவிங் ஸ்டெப்பில் ஒழுங்காகவே போய்கொண்டிருப்பார்கள். ஒழுங்கு முறைகளை இங்கு பார்த்திருக்கிறோம். அதே நேரம் நீட், அதாவது கிளீன் Japan என்று சொல்லலாம். அவ்வளவுக்கு எல்லா இடமும் கிளீனாகவும் பூமரங்கள் நாட்டப்பட்டு செடிகள் நாட்டப்பட்டு அழகாகவே இருக்கும். நான் இருக்கிற ஹோட்டல் பிரின்ஸ் ஹோட்டல். இந்த ஹோட்டலில் நின்று பார்க்கும்போது பதினோராவது மாடியிலேருந்து கீழே பார்க்கக்குள்ள உண்மையிலேயே அழகான தோற்றமாகவே இவற்றை இருப்பதை பார்க்கின்றோம். அப்போ இப்படி இருக்கைக்குள்ள வந்து நீங்கள் இந்த நாடு ஒரு முன்னேறிய நாடு, உலக நாடுகளில் முன்னேறிய நாடு, அதுவும் போரால் பாதிக்கப்பட்ட நாடாக இருக்கிறபடியால் அந்த முன்னேற்றங்கள் இங்கு தெளிவாக நவீனப்படுத்தப்படுகின்றன. முதியோர்களும் தொழில்நுட்பத்தோடு இங்கு வேலை செய்கிறார்கள். ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா முதியவர்கள் வந்து அவர்களைத்தான் கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஓய்வான காலங்களிலும் நாடுகளுக்காக உதவி செய்கிறார்கள். அதாவது நாட்டுப்பற்று, தங்களோட தொழிலை விடக்கூடாது, தாங்கள் க இறுதி வரை கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு நினைப்பு இவர்களிடம் இருப்பதை பார்க்கின்றோம். அதனால் ஓய்வான காலங்களிலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து அவர்கள் செய்கிறார்கள். ஆமாம், வண்டியில் தள்ளி கொண்டே விடுகிற தொடக்கம், கஸ்டம் கிளியர் பண்ணுற இடங்களில் தொடக்கம், வழிகாட்டிகள் வைத்துக்கொண்டு எல்லாம் முதியவர்கள் நிற்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், டோக்கியோ சிட்டி உங்களுக்கு தெரியும், உலகத்தில் பரபரப்பான சிட்டிகளில் ஒன்று. அதை விட இங்குள்ள என்னத்தை பார்க்கணும்னா பொருட்களின் விலை இங்கு எங்களுக்கு பெருசாக தோற்றம் அளித்தாலும், ஆனால் அதாவது அந்தந்த நாட்டு கரன்சிகளில் பார்க்கக்குள்ள வந்து அது சரியாகத்தான் இருக்கிறதாக தெரிகிறது. ஆனால் விலை கூடின நகரம் என்று டோக்கியோ நகரத்தை சொல்வார்கள், அதாவது பொருட்களில். அடுத்தது வந்து இங்கு கரண்ட், அதாவது மின்சார உபகரணங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ஜப்பானியற்ற சோனி எடுக்கலாம், டொசிவாவை எடுக்கலாம், பல நிறுவனங்கள் அவர்களுடைய நிறுவனங்கள் இருக்கின்றன. அவர்களுடைய ப்ராடக்டுகள் ஒரு நவீனமாக இருக்கிறது. ஒரு ரைஸ் குக்கரை நேற்று பார்த்தேன், அதில் நவீனம் சரியாக கலந்திருப்பதை பார்க்கின்றோம். ஆகவே இந்த தொழில்நுட்ப திறனுடன் கூடிய உற்பத்தியை ஆக்குவதில் முன்னணியில் நிற்கிறவர்கள் இவர்கள் தான். இங்கு வந்தால்தான் ஒரு பொருள் எங்களோட ஜெர்மனியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே புதிய புதிய நவீன தொழில்நுட்பங்களோட இவர்கள் செய்கிற பொருட்களை பார்க்கும்போது ஆசையாக இருக்கிறது. மிக முக்கியமாக ஜப்பானிய மொழி, எல்லா இடங்களிலும் ஜப்பானிய மொழிகள் தான் இருக்கும். எங்களுக்கு அது விளங்காது, நாங்கள் அதை கூகுள் டிரான்ஸ்லேஷனில் போட்டு தான் என்ன என்று சில நேரம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தங்களோட மொழியை அழகாக பேசுவார்கள். தேவையான இடங்கள் ஆங்கிலத்தை நாங்கள் பேசும்போது அவர்களும் அதற்கேற்ற விடயங்களை சொல்லிக்கொள்வார்கள். அதையும் அவர்கள் கற்றிருக்கிறார். கட்டாயமாக இன்டர்நேஷ்னல் மொழியாக இருப்பதனால் அதுவும் அவர்களுடைய வர்த்தகத்துறைக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஆம், அப்படித்தான் நான் அறிந்ததுக்குள்ள. அடுத்து புகையிரதத்தை எடுத்தோம்னா மிக வேகமாக புகையிரதங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இங்கு மிக வேகமான ட்ரெயின் இருக்கிறது. நான் போகவில்லை, போவேன் நிச்சயமாக, அதையும் நான் உங்களுக்கு சொல்வேன் அந்த அனுபவத்தை. இந்த ட்ரெயினில் எடுத்தோம்னா அஞ்சு நிமிஷம் மூன்று நிமிஷத்துக்கு ஒருக்கா அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். டோக்கியோ நகரத்தில் உள்ள மக்கள் ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கும் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் கூடுகிற நிறைய பார்க்கும்போது அவர்கள் இந்த உழைப்புக்காக செல்கிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள். ஆகவே ட்ரெயின் பயணங்கள் இலகுவாக்கப்படுகிறது. ஏன்னா சில நேரம் டிராஃபிக் ஜாம் இருக்கு காரணத்தாலோ தெரியவில்லை, கூடுதலான மக்கள் புகையிரதத்தை நாடுகிறார்கள். என்றால் அதாவது பார்க்கிங் நேரங்கள், அடுத்து விரைவாக போகக்கூடிய நேரங்களை உருவாக்கி கொள்ளலாம் என்பது உண்மையான ஒன்று. ஆம், எல்லா வாகனங்களையும் பயன்படுத்தி கொண்டாலும் புகையிரதம் இலகுவாகவும் ரசிக்கக்கூடிய முறையிலும் இருக்கிறது. அடுத்தது புகையிரதத்தை பற்றி சொல்லணுமெண்டா இரு பக்கங்களும் சமாந்தரமாகத்தான் இங்கு இருக்கைகள் போடப்பட்டு இருக்கின்றன. இப்படி குறுக்கால இருக்கைகள் இல்லை இங்கு. காரணம் அந்த கொழுவியல் வைக்கப்பட்டிருக்கிறது, நாங்கள் கைகளில் கொழுவி கொண்டு நிற்பதற்கு. காரணம் என்னென்னா இட வசதியை கூட்டி மக்களை அதிகளவு மக்களை பிரயாணத்துக்கு எடுக்கிறது தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இருக்கிற வசதிகள் குறைவாகவே இருக்கின்றது. இருந்தாலும் அசௌகரிய பயணம் இல்லாமல் சௌகரிய பயணமாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், இப்பொழுது நான் அறிந்தவற்றை சிலவற்றை டோக்கியோவை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த கிண்ட ப்ரோக்ராமில் உங்களுக்கு தெரியும், இங்கு தான் மிக முக்கியமான ப்ரோக்ராம்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. அதாவது அதாவது அவர்கள் விற்பனைக்காக மிக்கி மவுஸ் இவை போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டு அவர்களூடாக அந்த விளம்பரங்களை ஏற்படுத்தி கொள்கிறார். அது நல்ல சுவாரஸ்யமாக இருக்கிறது. அதை இன்னும் ஒரு முறை உங்களுக்கு சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.